ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்தில் போட்ட கோலங்கள் தான். வாங்க அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குன்னு. இது மார்னிங் ஒரு 6 o'clock போல், 6:30க்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ இது. கோலம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோலம் தான் நான் போட்டது, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இல்லையே, கிண்டி வச்சுட்டாங்களே நைட்டு.
நல்லா இருக்கு கலர். பானை அந்த இது வித்தியாசமா அந்த கருப்பு இது இருக்கவும் லுக்கா காட்டுது அப்படியே காக்கையில.
இந்த பிள்ளை தான் ஜோதி தான் போட்டுச்சு. இல்ல, அவங்க பாப்பா போட்டாங்க. பாப்பா போட்டுச்சு. ஓ, நீ டெக்கரேஷன் பண்ணியால?
அதான் அந்த அக்கா சரியா குழம்பு போடாது, பிருந்தா தான் போடும்.
ஈஸியா போலான்னு தான் போன்ல இப்படி போடுங்க அப்படி போடுங்க, 4 3ல இன்ஸ்டால வந்துகிட்டே இருக்குல்ல.
சொல்றான். இது மேல பாரு, பொங்க பானை.
கீழே விழுந்துருக்கும்.
மாறி இல்லை, அங்க நிக்கிறாங்க. பொங்கல்.
அதான் விளக்கல் தந்துட்டு இங்கிட்டு வந்து நின்னு.
சுத்தி ஒரே கோலமா போட்டீங்க.
அப்படியா?
செம்மையா இருக்கு. அந்த காலம் ஏ ரோஸ் தான் போட்டு அங்க கோலம் போட்டு வச்சிருந்தேன்.
நடுப்புற வேறு மாதிரி டிசைன்.
பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் வந்து பார்க்க வரோம். மணிக்காசை கூட்ட மாதிரியே மஞ்சள்
அது சாணி பவுடர், அது சாணி பவுடர் பவுடர் மாதிரி தெளிச்சோம்னா அது கரெக்டாக தெளிக்கணும்.
அப்படி போடலாம்.
போட்டாங்க.
டெக்கரேஷன் பண்ணிட்டாங்கப்பா. அதனால பூ வச்சிருக்கிறதுனால
12 மணி.
12 மணிக்கா
உன் பேரை இப்பதான் கரும்பு கடிக்கிறான்னா காலையில எப்ப வேணாலும் போட்டுக்கிறேன், ஓடியே போயிட்டேன் நான். கரும்பு போதா?
போடல ரெண்டு
கூட்டியாண்டாங்களான்னு
எவ்வளோ பனி
கூட்டி இருந்தா இங்க அந்த செம்மண் கரை கட்டுறது அழகுதான். இந்த இதுல வச்சிருக்காங்க
டக்குன்னு அது அப்படியே இது பண்ணி கொடுத்துருந்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவுட்லைன் வெள்ளை அவுட்லைன் கொடுத்துருந்தா.
பானை
நான் இன்னும் ரொம்ப கலர்லாம் வாங்கல, சும்மா இருக்கிற கலர் வச்சு போட்டுக்கிட்டேன்.
பெயிண்ட் அக்கா இதா
பளிச்சுன்னு இருக்கு அப்படியே கலரு.
அதெல்லாம் பெயிண்ட் நைட்டெல்லாம் அதான் சொல்றேன்ல, 12 மணி வரைக்கும் உட்காந்து பெயிண்ட் போட்டு விட்டேன் வாசப்படியில இருந்து அதுக்கெல்லாம்.
பெயிண்ட் பண்ணுவீங்களா? அதான் இங்கேயும் பார்த்தா செம்மண் மாதிரி இருக்கு, செம்மண் மாதிரி தெரியல. நம்மளுக்கு வயசாயிட்டே போகுதுல்ல,
சரியா இருக்கும்.
இனிமே எங்களாலே செய்ய முடியல. இந்த வயசுல இனிமே இருக்கு. எந்திரி வருமா ரெண்டு குத்து குத்தி எந்திரி ஓடி வாசல்ல ஓட்டிட்டு போ.
ஒட்டி வச்சுட்டு இந்த போட்டாச்சுமா எந்திரிப்பா அப்படின்ட்டுருவா அவளு.
அவ்வளவுதான்.
சரியான பனி.
இப்படி வந்து நின்னுப.
மட்டும் தான் குளிரும்.
குளிரும், அதான் குளிச்சிரும்.
குளிர் தெரியல, குளிர்.
கொஞ்சம் தீய உள்ள தள்ளவும். நம்ம ஊர் பிள்ளையார் தானே, ஜாலியா இருந்துட்டு போட்டோம். நல்லா இருக்கு,
சுண்ணாம்பு அடிக்கிறதா தானே சொல்றேன்.
நல்லா இருக்கு. இந்த பானை அந்த தேங்காய் மூடி கலர்லாம் நல்லா இருக்கு.